அனைவருக்கும் வணக்கம் ரிஷபராசினேயர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி முதல் சூரியனின் விபரீத ஆட்டம் ஆரம்பம் இது தெய்வம் எடுத்த முடிவு இதையும் தெரிந்து கொள்ளுங்கள் அப்படி இக்காலகட்டங்கள்ல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரக ரீதியாக அமைருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது குறிப்பா இத்த என்று பார்க்கும் செவ்வாயும் சிம்மத்தில் சஞ்சரித்து வந்த சூரிய பகவான் பெயர்ச்சியாகி ஆட்சி பலம் இழந்து கன்னிராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு கன்னிராசி சூரியன் சுக்ரன் புதன் மற்றும் கேதுவோடு இணைந்து சஞ்சரிக்கிறாரு கும்பராசியில் சனி வக்ரகதியிலும் ஈனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக ரிஷபராசினியர்களுடைய வாழ்வில் பதினேழாம் தேதிக்கு பிறகு குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம் தொழில் வியாபாரம் கலைத்துறை அரசியல் துறை மாணவ மாணவிகள் விவசாய துறையினர் பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி சூரிய பகவானை பற்றி சற்று தெரிந்து கொள்வோம் சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் சூரியன் உலக இயக்கத்திற்கு மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது சக்தியால் தான் ஜீவராசிகள் பயிர்கள் வாழ்கின்றன வளர்கின்றன கோடை குளிர் மலை போன்ற பருவ மாற்றங்களும் கூட சூரியனாலேயே ஏற்படுகின்றன அத்தகைய சிறப்பு மிக்க சூரியனை நம்மவர்கள் வழிபாடு செய்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர் சூரியனை வழிபடும் சமயத்திற்கு சௌமாரம் என்று பொருள் சூரியன் சிவபெருமான் வலது கண்ணாக இருப்பதாக புராணங்கள் கூறுகின்றன சூரியனை சிவனோடு ஒப்பிட்டு சிவசூரியன் என்றும் விஷ்ணுவோடு ஒப்பிட்டு சூரிய நாராயணன் என்றும் அழைப்பார்கள் சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் இருந்த சூரியன் கிரகபதம் என்னும் பேரும் ஆயிரம் கிரகணங்களோடு ஒளிமண்டலத்தில் உலாவரும் உயர்வையும் பெற்றார் சூரியன் மேசம் முதல் மீனம் வரையிலான பனிரண்டு ராசிகளுக்கும் செல்வாரு அவர் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லும் பொழுதுதான் இந்த மாதப் பிறப்பு என்பது நிகழ்கிறது சூரியன் பச்சை நிறமுடைய ஏழு குதிரைகள் பூட்டிய தேரில் வலம் வருகிறாரு அந்த தேருக்கு ஒரே ஒரு சக்கரம் தான் உண்டு இந்த குதிரைகள் பூட்டிய தேரை ஓட்டுபவருடைய பெயர் அருணன் இவருக்கு கால்கள் கிடையாது இவர் திருமாலின் பெரிய திருவடி என்று போற்றப்படும் கருட பகவானுடைய அண்ணன் ஆவார் சூரியனுடைய ரதம் பொன்மயமானது அந்த ரதத்திற்கு ஐந்து ஆரங்களும் மூன்று நாபிகளும் உண்டு மூன்று நாபிகளும் மூன்று காலத்தை குறிக்கும் சூரிய சக்கரத்தில் உள்ள ஆறு கட்டுகளும் ஆறு ருதுக்களை குறிக்கின்றன சக்கரத்தின் மேல் பாகமும் கீழ்பாகமும் உத்ரானிய தட்சியானியத்தை குறிக்கிறது சூரிய பகவான் தன்னுடைய தேரில் நான்கு பட்டணங்களை சுற்றி வந்து காலை மதியம் மாலை அர்த்தராத்திரி என்ற காலங்களை உண்டாக்குகிறார் சூரிய பகவானை வழிபடும் விரதங்களில் முக்கியமானது ரத சப்தமியாகும் இது சூரிய ஜெயந்தி என்று அழைக்கப்படுகிறது தை மாதத்தில் வரும் சப்தமியே ரத சப்தமி என்று அழைக்கிறார்கள் அன்றைய தினம் சூரியன் பயணிக்கும் தேரை இழுத்துச் செல்லும் ஏழு குதிரைகளும் ஒரு சேர வடக்கு நோய் திரும்பி பயணத்தை தொடங்குகின்றன இந்த இனிய நாளில் சூரிய உதயத்தில் எழுந்து புண்ணிய தீர்த்தங்களில் நீராடுவது என்பது சிறப்பு சேர்ப்பதாகும் கணவனை இழந்தவர்கள் இந்த விரதத்தை கடைபிடிப்பதால் அடுத்து வரும் பிறவிகளில் இந்த நிலை வராது என்று புராணங்கள் தெரிவிக்கின்றன ரத சப்தமி விரதத்தை சூரிய உதயத்தில் செய்ய வேண்டும் சர்க்கரை பொங்கல் உளுந்து வடை நைவேத்தியமாக படைத்து பூஜை செய்ய வேண்டும் கோதுமையால் செய்த சப்பாத்தி சாதம் போன்ற பசுமாட்டிற்கு கொடுப்பது நல்ல பலனை தரும் வாசலில் சூரிய ஒளிப்படும் இடத்தில் ரதம் அரிசி பருப்பு சூரிய சூரிய உதயத்தின் உதயத்தின் போது குளித்து விரதம் அனுஷ்டித்தால் செல்வந்தர் ஆகலாம் என்கின்றது புராணம் ரத சப்தமி என்று தொடங்கும் தொழில் பணிகள் மிகவும் சிறப்பாக நடைபெறும் அதேபோல் இந்நாளில் செய்யப்படும் தான தர்மங்களும் பல மடங்கு புண்ணியம் கிடைக்கும் என்கிறார்கள் நவ கிரகங்களுடைய செயல்பாடு ஒருவருடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது இந்த கிரகங்களின் தலைமை பண்பு அதிகம் உடையவர் சூரிய பகவான் ஒன்பது கோள்களும் சூரியனை அடிப்படையாக கொண்டு இயங்குகிறது இந்த பூமியில் வாழும் ஜீவராசிகள் அனைத்திற்கும் சூரியனுடைய ஒளி தேவை குறிப்பாக ஜீவராசிகள் வாழ்வதற்கு சூரியன்தான் காரணம் குடும்பத்தில் தலைவன் தந்தை என்பது போல் கிரகணங்களின் தந்தையான சூரிய பகவான் ஆளுமை திறன் கொண்ட தலைவன் வழிபாடு செய்யும் அவருடைய திறன்கள் எல்லாம் பக்தர்களுக்கு வந்து சேரும் என்பது ஐதீகம் எந்த செயலிலும் தன்னுடைய கை ஓங்கி இருக்க வேண்டும் என்று நினைக்கும் சூரிய பகவான் தன்னை வழிபாடு செய்யும் பக்தர்களுக்கு அதே பலன்களை அள்ளி கொடுக்கிறாரு எதிரிகள் புடைசூழ வந்தாலும் துரோகிகளால் வாழ்க்கை புரண்டாலும் அதனை தாங்கி நிற்கும் தலைமை பண்பை சூரிய பகவான் வழங்குகிறார் சுற்றி இருக்கும் எதிரிகளின் கூட்டத்தில் நடுவே உங்களை தலைவனாக்கி அழகு பார்க்க கூடியவர் அப்படிப்பட்ட சூரிய பகவானை நாம் எப்படி நமஸ்கரிக்க வேண்டும் வணங்க வேண்டும் என்று பார்க்கும்போது அதிகாலை எழுந்து சூரிய நமஸ்காரம் செய்து வந்தால் வாழ்க்கை செல்வ செழிப்பாக இருக்கும் அப்படி முடியாவிட்டால் காலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு தண்ணீரை சூரியனுக்கு சமர்ப்பணம் செய்ய வேண்டும் பித்தளை அல்லது செம்பு பாத்திரத்தில் தண்ணீரை நிரப்பி காலையில் வெறும் வயிற்றில் குடித்து முடித்துவிட்டு கிழக்கு நோக்கி சூரியனை பார்த்து தலைக்கு மேலே தண்ணீர் நிறைந்த பாத்திரத்தை தூக்கி கொள்ள வேண்டும் பின்னர் நீர் பூமியை நோக்கி விடுமாறு சாய்க்க வேண்டும் இவ்வாறு ஐம்பூதங்களின் ஒன்றான நீரை சூரியனுக்கு சமர்ப்பணம் செய்யும் பட்சத்தில் நாம் நினைத்த காரியம் கைகூடும் இந்த வழிபாட்டை தினமும் செய்து வந்தால் சூரியன் பரிபூரண அருளாசி கட்டாயம் கிடைக்கும் என்பது ஐதீகம் இவ்வளவு மேன்மைகளை பெற்ற சூரிய பகவான் தனது ஆட்சி வீடான சிம்ம ராசியிலிருந்து ஆட்சி பலம் இழந்து கண்ணிராசிக்கு பெயர் ஆகிறார் என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் இந்த காலகட்டங்களில் கையாள வேண்டும் என்று பார்க்கும் போது சூரிய பகவான் ஆட்சி பலம் இழக்கும் போது உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் அதிக கவனம் செலுத்துவது நல்லது ஏனென்றால் காலநிலை மாற்றங்கள் இருப்பதால உணவு விஷயங்களில் அதிக கட்டுப்பாடு அவசியம் எளிதில் அரசாங்க காரியங்கள் நிதி நிறுவனங்களுக்கான முதலீடு அல்லது அவர்களுடைய ஒத்துழைப்பை நாடி இருப்பவர்களுக்கு சற்று தாமதங்கள் ஏற்படலாங்க இதனால் பொறுமையோடு கையாள்வது மிகவும் நல்லது தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருப்பவர்கள் எந்த ஒரு முதலீடு சம்பந்தமான விஷயங்களை மேற்கொள்வதாக இருந்தால் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து சிந்தித்து செயல்படுவது நல்லதுங்க ஏனென்றால் சூரிய பகவான் பலம் இழப்பதால தவறான முடிவை எடுத்து விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு சூரிய பகவான் தந்தையினுடைய நிலையை குறிக்கக்கூடியவர் அதாவது என்று அழைக்கப்படுவார் தந்தை வழியில் உள்ள உறவினர்களிடம் சற்று பொறுமையாகவும் நிதானமாகவும் பேசுவது நல்லதுங்க எடுத்தோம் கௌத்தோம் என்று எந்த செயலிலும் ஈடுபடாமல் பொறுமையை கையாள்வது மிக மிக அவசியம் என்பத கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துங்க கிரக கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது போது தினமும் காலையில் சூரிய பகவானை வழிபடுவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்